ஹைதராபாத் மாநகரின் ITC Kohinoor சந்திப்பு பகுதியில் தேசரி சாய்குமாரி நடத்தும் சாலையோர உணவகத்தில்தான் இத்தனை வகை உணவுகளும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகின்றன. கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் ஒரு வேனில் வைத்து குமாரி நடத்தும் உணவகத்தில் விதவிதமான அசைவ உணவுகளும் சைவ உணவுகளும் கிடைப்பதால் ஏராளமானோர் வரிசையில் நின்று சாப்பிட்டுச் செல்வது வழக்கம். இன்ஸ்டாகிராமில் உணவு குறித்து பதிவிடுவோர் குமாரி ஆன்ட்டி கடை என குறிப்பிட்டு ஏகத்துக்கும் புகழ்ந்து பதிவிட சினிமா பிரபலம் சந்தீப் கிஷன் உள்ளிட்டோரும் அந்த கடைக்கு வரத் தொடங்கினார். அதன்பின் பட்டி தொட்டி எங்கும் அந்த கடை பிரபலமாக தொடங்கியது. குமாரி ஆண்டியின் கடை நாளுக்கு நாள் பிரபலமாகி வந்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக கூறி ஹைதராபாத் போலீசார் நேற்று அந்த கடையை மூடுமாறு உத்தரவிட்டனர். பல ஆண்டுகளாக இங்கு கடை நடத்தி வரும் நிலையில் திடீரென காவல்துறை இந்த உத்தரவு பிறப்பித்தது ஏன் என கேள்வி எழுப்பிய குமாரி ஆண்டி, சமூக வலைதளங்களில் கிடைத்த பிரபலமே பிரச்சினைக்கு காரணமாகிவிட்டது என்றும் கண்ணீருடன் கூறினார். குமாரி ஆண்டி கடை அருகே உள்ள பிரபல நட்சத்திர ஹோட்டல் நிர்வாகம் அளித்த புகாரின் பேரிலேயே அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவியதும் அவருக்கு ஆதரவு குவிய தொடங்கியது. ஹைதராபாத் போலீசாரின் நடவடிக்கைக்கு சமூக வலைதளங்களில் கண்டனம் வலுத்த நிலையில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி இந்த பிரச்சினையில் தலையிட்டுள்ளார். டிஜிபி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சரிடம் பேசிய அவர், அதே இடத்தில் குமாரி ஆண்டியின் கடையை தொடர அனுமதிக்குமாறு உத்தரவிட்டார். விரைவில் குமாரி ஆண்டியின் கடைக்கு முதல்வர் ரேவந்த் ரெட்டி நேரில் செல்ல இருப்பதாகவும் வெளியாகியுள்ள தகவல் அந்த சாலையோர உணவகத்தை மேலும் பிரபலமாக்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.